SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை குருவின் சிறைவாசம். ஒரு குருகுலமே பரபரப்பானது. சீடர்கள் அனைவருமே கோபத்துல கொந்தளிச்சு கொண்டிருந்தாங்க. பின்ன இருக்காதா, இவ்வளவு வருஷமா தங்களுக்காக நற்போதனைகளையும் மட்டுமே கற்பித்து வந்த குருவை திருட்டு பட்டம் சுமத்தி சிறையில அடைச்சு விட்டாங்க அரசாங்கம். இதை அறிந்து கொண்ட எந்த சீடன் தான் பொறுமையா இருப்பான்? குரு அரசாங்க வீரர்களால் கைது செய்யப்பட்டு அரசனின் முன்பாக நிறுத்தப்பட்டு சிறையிலையும் அடைக்கப்பட்டாரு. சீடர்கள் அனைவருமே அரண்மனைக்கு சென்று தங்கள் குருவை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு அரசன் கிட்ட கேட்டாங்க. ஆனா அங்க விசாரித்ததுல குருவே நான் தான் இந்த குற்றத்தை செய்தேன் அப்படின்னு ஒப்புக்கொண்டு விட்டதாகவும் அதனால தான் சிறையில அடைத்ததாகவும் பதில் அளிக்கப்பட்டது. சீடர்கள் அனைவருமே அதிர்ச்சியில உறைந்து போனாங்க. அவர்களால் மேற்கொண்ட எதுவுமே செய்யவே முடியல. 6 மாசம் கழிஞ்சு சிறையில இருந்து வெளியே வந்த குரு அடுத்த சில நாட்கள்லயே வேறு ஒரு குற்றத்திற்காக மீண்டும் சிறை சென்றார். இப்படி சின்ன சின்ன குற்றங்களை செய்வதும் அதன் காரணமாக அடிக்கடி சிறைக்கு செல்வதுமாகவே இருந்தார் குரு. இதனால அவரை மக்கள் அனைவருமே சிறைச்சாலை குரு அப்படின்னு அழைக்க தொடங்கினாங்க. குருவால அவரது சீடர்கள் மனம் நொந்து போனாங்க. ஒரு முறை சிறையில இருந்து வெளியே வந்த குரு கிட்ட, குருவே உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் கொண்டு வந்து உங்க காலடியில நாங்க குவிக்கிறோம். எதுக்காக இப்படி திருடுறீங்க, அதுவும் போர்வை கொடை பாதுகை அப்படின்னு? வேண்டாம், உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் நாங்க கொண்டு வந்து தரோம் அப்படின்னு சொன்னாங்க சீடர்கள் அனைவருமே. ஆனா சீடர்கள் இந்த கேள்வியை முன்வைக்கும் போதெல்லாம் குருவானவர் புன்னகைத்தபடியே இருந்துவிட்டு அங்கிருந்து அகன்றும் சென்று விடுவார். காலங்கள் கடந்தன. குருவுக்கு இப்போது மிகவும் வயதாகிவிட்டது. உடல் தளர்ந்து படுத்த படுக்கையாகிவிட்டார். ஒரு நாள் அவரை சுற்றியிருந்த சீடர்கள், இப்போதாவது சொல்லுங்க குருவே, எதற்காக அடிக்கடி திருடிவிட்டு சிறைக்கு சென்றீங்க அப்படின்னு. நீங்க அனைவருமே நாகரிக உலகில் வாழ்பவர்கள். உங்களுக்கு வழிகாட்ட என்னை போல ஏராளமான குரு கிடைப்பாங்க. ஆனா சிறையில இருக்கிறவங்களுக்கு உபதேசம் பெறுவதற்கோ நல்வழிகள் காட்டுவதற்கோ யாருமே இல்லை. நான் அரசன் கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லி அவர்கிட்ட நான் சிறையில உள்ள சிறைவாசிகளுக்கு நற்போதனைகளை சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்டேன். ஆனா அவர் நான் சொன்ன எதுக்குமே செவி சாய்க்கவே இல்லை. அதன் பின்னர் எனக்கு என்ன செய்யறது அப்படின்னு புரியல. அதனால தான் அடிக்கடி சின்ன சின்ன தவறுகளை செய்து சிறைக்கு சென்றேன். இப்போது அங்க போய் பாருங்க, பலரும் திருந்தி நல்வழிக்கு திரும்பி விட்டாங்க அப்படின்னு சொன்னாரு குரு. ஆரோக்கியமானவர்களுக்கு மருந்து தேவையில்லை, நோயாளிகளுக்கே மருந்து மிகவும் அவசியமானது அப்படிங்கிறத சீடர்கள் அனைவருமே உணர்ந்து கொண்ட தருணம் தான் இது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.